அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருவருடைய பெயர் தான் அந்த மனித வாழ்க்கையவே நிர்ணயிக்கிறது. எல்லா விஷயங்களும் நடக்குது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் உண்மை அதில் தான் இருக்குது. இந்த ரிதன்யாவுடைய பெயர் வந்து எப்படி வச்சுருப்பாங்க அப்படிங்கிறத முடிவாக நான் சொல்கிறேன். இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு அவங்கள கேட்டாலே சொல்லுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் இந்த பண்டிட் அப்படின்ட்டு சில பேர் நியூமராலஜி பெயர் வைக்கிறேன் அப்படின்ட்டு உட்காந்துட்ருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் கொடுத்து குழந்தைக்கு பேர் வைக்கிறது. அவங்க இந்த பிறந்த நேரம் இதையெல்லாம் பார்த்து வைக்கிறாங்களா என்னங்கிறது எனக்கு அனுபவம் கிடையாது. எப்படி இருந்தாலும் இந்த ரிதன்யா அப்படிங்கிற பேரை வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துலேயே, இப்போ திருப்பூர் தான் இந்த பொண்ணு, இந்த ரிதன்யாங்கிற பேரில் திருப்பூரில் குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர்த்துக்கு அந்த ஒரே ஆள் பேர் வச்சுருப்பான். இதுதான் நடந்துகிட்ருக்குது. பேர் வைக்கிறது வந்து பெற்றவங்க தான் செலக்ட் பண்ணி பேர் வைக்கணும். பேர் வைக்கிறதுலேயே குழப்பம் இருந்தால் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை எப்படி குழப்பமாக போய் முடியுங்கிறத யாருக்கும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இந்த ரிதன்யாங்கிற பெயர் வந்து நான்கு எழுத்துக்கள் கொண்ட பெயர். இந்த ரிதன்யா அப்படிங்கிற பெயரை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன். முதல்ல இன்னொன்று புரிஞ்சுக்குங்க, இந்த சோதிடம் இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லாதவங்க இந்த வீடியோவை பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு அது புரியாததுனால அதில் நம்பிக்கை இல்லைங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அப்படி இருக்கிறவங்க ஸ்பிட் வேறு வீடியோவை போய் பார்க்கலாம். ஏகப்பட்ட குத்தாட்ட வீடியோக்கள் இருக்குது. அதுதான் வாழ்க்கைக்கு உதவுமே ஒழிய இது உதவாது அப்படின்னு நினைக்கிறதுனால அந்த மாதிரி எண்ணம் உள்ளவங்க இந்த வீடியோவை பார்க்க வேண்டியதில்லை. இந்த சோதிடம் இதிலெல்லாம் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு பெயரிலும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பு இருக்குதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க. ரிதன்யா அப்படிங்கிற முழு பெயரை வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். அதனால தான் இந்த பொண் கலைகள், அதாவது இந்த ஃபேஷன் டிசைனிங், அதுபோக வந்து இந்த டெரக்கோட்டா போன்ற கலை நுட்பமான விஷயங்களெல்லாம் இது ஏன் ஈடுபட்டிருக்குது அப்படின்னா இந்த பெயர் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற பெயர். ஆனாலும் இவ்வளவு அந்த விஷயங்கள், அந்த பத்தாம் இடத்து சுக்கிரன் எப்படி நமக்கு வந்து தொழில் ரீதியாக பல முன்னேற்றங்களை தருதோ அதுபோல் இந்த பெண்ணுக்கு வந்து அந்த சுக்கிரன் தான் கலை ஆர்வத்தை தூண்டி இருக்குது. அதனால தான் அது தன்னை அறியாமல் அந்த துறையில் வந்து ஈடுபாடு செலுத்தி பலவித நுட்பமான அந்த செடி கொடிகளெல்லாம் பராமரிக்கிறது. அதே ஒரு கலை நயமான விஷயந்தான். இது போன்ற எல்லா விஷயங்களும் அமைப்புக்கு காரணம் பெயரில் மட்டும் இல்லாமல் அந்த ஒரு எழுத்துலேயும் வந்து அந்த இன் அப்படிங்கிற எழுத்தும் சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றது. அந்த ஒரு எழுத்து இருக்கிறதுனால தான் முழுக்க முழுக்க கலை ஆர்வத்தோடு இந்த பெண் திகழ்ந்திருக்கிறாள். அதே போல் ஒரு வீட்டை அலங்காரம் செய்வதிலும் அந்த ஆர்வம் இருக்குங்கிறதுனால போகிற இடத்துல இது முரண்பாடு தோன்றுவதற்கு காரணம் சித்ரா தேவியினுடைய அமைப்பு. அதை பிறகு பார்ப்போம். சனி வந்துட்டாலே ஆயுள் பிரச்சனை இல்லைங்கிறது வாழ்நாளுக்கு வந்து முக்கியமான ஒரு கிரகம். சனி தான் ஆயுள்காரகன். அது வந்து பலமாக முதல் எழுத்திலேயே இருக்கிறதுனால பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆனாலும் பொதுவாக லக்கணம் ராசி கட்டத்தில் வந்து ராகு கேது ஒரு இடத்துல இருக்காது. ஆனால் பெயரில் கொண்டு வந்து இணைக்கும் பொழுது என்ன ஆகும்னா அது மிக பலம் பெற்ற கிரகங்களாக மாறி அதுதான் மெயினாக வந்து கேது வந்து ஞானகாரகன், ராகுனுடைய போக்கு உங்களுக்கு தெரியும். இரண்டு சேரும் பொழுது குழப்பத்தினுடைய உச்சிக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையையும் ஆயிலை கெடுக்கக்கூடிய சனியினுடைய பலத்தை கெடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் இந்த ரெண்டு கிரகங்கள் சேரும்போது அந்த பெயர் பெறுகிறது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி பெறும்போது குழப்பத்தில் இந்த ராகு கேது இணைந்தாலே இந்த இறந்து போக வேண்டும் என்ற எண்ணங்கள் குழப்பங்களால் ஒரு முடிவெடுக்க முடியாமல் உண்டாக்கக்கூடிய தன்மை, அதனால தான் இந்த பெண் வந்து இறந்துருக்குது அப்படிங்கிறத தெளிவாக முதல்ல புரிஞ்சுக்கணும். இரண்டாவது, இந்த பொண்ணை வந்து வீட்டில் பாப்பா அப்படின்னு கூப்பிட்றாங்க. இந்த பாப்பாவுக்குடைய விஷயம் என்னன்ட்டு பார்க்கும் பொழுது பாப்பாங்கிற சொல் வந்து ராகுவனுடைய ஆதிக்கம் பெற்ற சொல். இப்போ ஏற்கனவே இங்கே ராகு கேதுனுடைய இணைப்பு, அதுபோக செல்லமாக கூப்பிடுகிற ராகுவனுடைய சும்மா இருக்கிற ராகு நம்ம இழுத்துட்டு வந்து அந்த பாப்பான்னு சொல்லி அது மேலே செலுத்துகிறோம். ஒன்று ஞானம் கிடைக்கும். அப்படி பாப்பாங்கிற பெயர் வைக்கும்போது ஞானம் கிடைக்கல. இங்கே வந்து பெயர் வந்து கெட்டு கிடக்கிறதுனால இந்த பாப்பாவும் சேர்ந்து ஞானத்தை முறித்து மிக கொடூரமான மனநிலையை இது உண்டாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். புதனுடைய தாக்கம், அதாவது அறிவை கொடுக்கக்கூடிய புதனுடைய தாக்கம் இதில் சுத்தமாகவே கிடையாது. புதனுக்கு உண்டான எழுத்தே இல்லை. அப்படிங்கும்போது சிந்தித்து பார்க்கக்கூடிய ஆற்றலெல்லாம் இது இருக்காது. இது முழுக்க முழுக்க சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால பேராசை அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இந்த பொண்ணுடைய வாழ்க்கை மூவ் ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது அளவான பொருள் ஈட்டுறதெல்லாம் வந்து இது சரிப்பட்டு வராது. சுக்கிரன் இருந்தாலே அது வந்து பேராசைக்கு வந்து வித்திடக்கூடிய ஒரு கிரகம். அதே போல் சந்திர சூரியன் தாய் தந்தையினுடைய எந்த ஒரு அமைப்புமே இந்த பெண்ணுக்கு கிடைக்காத மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் தற்காலிகமாக நிகழ்ந்து அது முடிஞ்சு போகுது. தாய் தந்தையினுடைய பலமே வந்து இந்த பெண்ணுடைய பெயரில் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு அப்படியே வந்து ஒரு எழுத்தாவது தாய் தந்தை சூரியன் சந்திரனை இணைக்கக்கூடிய பெயர் இருந்த எழுத்து இருந்திருந்தால் கூட இந்த ராகு கேதுனுடைய அமைப்பு வாழ்நாள் முழுக்க அந்த புத்திக்கே பேதளிப்பைத்தான் உண்டாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இரண்டாவது பெயரினுடைய அர்த்தத்தையும் பார்க்கணும். ரிதன்யானா என்ன மீனிங் யாருக்காவது தெரியுமா? ரிதம் அப்படின்னா தாளம். இது வந்து தமிழ் பெயரே கிடையாது. முதல்ல ரிதம்னா தாளம், அப்புறம் தாளத்தை போடக்கூடியங்கிற மாதிரி அமைப்பில் தான் இந்த பெயரினுடைய அமைப்பு இருக்குது. அப்போ என்ன, வாழ்க்கை தாளம் போட தானே செய்யும். இப்படி பல விஷயங்களை நம்ம சிந்திச்சு பார்த்து பெற்றவங்களுக்கு வந்து ஏதோ முன்னோர்களுடைய பேரை கூட வைக்கலாம், நல்லா வாழ்ந்தவங்களுடைய பேரை வச்சாங்க கூட அந்த குழந்தையானது சிறப்பாக வளரும். நான் வந்து ஐயாயிரம் ரூபா கொடுத்து அந்த பண்டிட்டுக்கிட்ட போய் பேர் வச்சேன்னு சொல்கிறதுல தான் குறியாக இருக்கிறாங்களே தவிர, இதனால் வாழ்க்கை அமைப்பே இந்த பெயரில் தான் இருக்குதுங்கிறது பெற்றோர்களுக்கு யாருக்குமே இது வரைக்கும் தெரியறதில்லை. நம்ம தான் இப்போ வந்து முதல் முதலாக வந்து ஆராய்ந்து சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த பெயர் வந்து இப்படி குழப்ப மனநிலையை உண்டாக்கக்கூடிய ராகு கேது இருக்கிறதுனால, அதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால சனியும் சேர்ந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணும் பொழுது இந்த முடிவு உண்டாயிருக்குது. இப்போ இந்த பெண்ணுடைய கணவன் கவின்குமார், கவின்குமாரனுடைய விஷயம் என்னன்ட்டு பார்ப்போம். கவின்குமார் அப்படிங்கிற பெயர் வந்து ராகுவனுடைய ஆதிக்கம் பெற்ற பெயர். அப்போ என்ன ஆகும்ன்ட்டு நீங்களே யோசிக்குங்க. பாம்பு போல் ஒரு மனிதர்களை கொத்தி பிடுங்கக்கூடிய தன்மை வந்து இந்த ராகுக்கு இருக்கிறதுனால இயல்பாக வந்து அந்த பெயர் முழுக்க ராகுனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால இப்படி தான் கேரக்டருங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். சந்திரன் அம்மா பேச்ச கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் கேது தனித்து இருக்கிறதுனால ஞானம், அந்த ஞானத்துக்கு உண்டான இதை கெடுக்கக்கூடியது செவ்வாயும் சனியும் இருக்குது. அதே போல் சுக்கிரன் வந்து ஆதிக்கம் செலுத்த முடியாதபடி செவ்வாய் சனி கேது மூன்று பாவக்கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த பெயரில் பல விஷயங்கள் வந்து நேர்மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு தானே இருக்குது. குறிப்பாக ராகுனுடைய ஆதிக்கம் பெற்ற பெயர், அதே போல் கேது இருக்குது, அதே போல் செவ்வாய், இரண்டு செவ்வாய்கள் கவின்குமார்னு இரண்டு மடங்கு பலத்தோடு இருக்குது. சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் இடையில கேது இருக்குது. இதில் என்னென்னா அம்மாவுடைய பேச்சை கேட்டு சுக்கிரன் வந்து பேராசைக்கு அதிபதிங்கிறதுனால ரெண்டும் இணைஞ்சா இந்த ஞானம்ங்கிற கேதுகாரன் அடிபட்டு போயிடுறான். அதனால் கேது இங்கே மதிப்பிழந்து போயிடுது. அதே போல் ஆயுள்காரன் சனி, அது வந்து நார்மலான ஒரு அமைப்பு இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு தெரியாது, கொடுங்கோல மற்றவங்கள வந்து காயப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது, இரத்த காயங்களை உண்டாக்கக்கூடியது தான் செவ்வாய். அது இருக்கிறதுனால இந்த மாதிரி கொடூர புத்தி இருக்கிறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை.
புதன் ஒரு அறிவை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து இந்த பெயரில் வந்து இல்லவே இல்லைங்கிறதுனால அறிவு சிந்திக்கக்கூடிய ஆற்றலில் இந்த பெயர் கொண்ட கவின்குமாருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது தெரியுது. இப்போது இந்த ராகு ஆதிக்கம் பெற்ற ஒருவனிடம் ஏற்கனவே பலமிழந்து இருக்கிற அந்த ராகு கேது இணைப்பில் இருக்கிற பெண் சிக்குன்னா என்ன ஆகுங்கிறதுக்கு இந்த முடிவு தெளிவாக விளக்கம் சொல்லியிருக்கு. இதுக்கு இடையில இந்த மாமனார் அப்படிங்கிற ஈஸ்வரமூர்த்தி, ஈஸ்வரமூர்த்திங்கிற பெயருடைய ஆதிக்கம் வந்து கேது. இந்த பெயரில் வந்து மொத்தம் நான்கு பாவக்கிரகங்கள் ஆதிக்கம் செலுத்துது, ஒரே ஒரு சுபக்கிரகம் இருக்குது. அந்த சுபக்கிரகம் எதுக்குன்னா இந்த நான்கு பாவக்கிரகங்கள் சேர்ந்து போடக்கூடிய திட்டங்களை அறிவோடு செயல்படுத்தக்கூட அந்த புதன் உதவுது. இப்படியெல்லாம் வந்து காய் நகர்த்துறதுல ஒரு அற்புதமான அமைப்பை கெட்ட விஷயங்களுக்காக இந்த புதன் வந்து கற்றுக் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பெயருடைய அமைப்பு இருக்குது. செவ்வாய் அந்த கொடுமை புத்தி, சூரியன் உங்களுக்கு தெரியும், சனி தனிப்பட்ட வாழ்க்கையை நிர்ணயிக்கிறத விட மற்றவங்களுக்கு அது என்ன சொல்லுதுங்கிறது இந்த பெயர்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த சித்ரா தேவியை பொறுத்த வரைக்கும் குரு ஆதிக்கம் பெற்ற பெயர் அப்படிங்கிறதுனால இது ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனால் சனி வந்து இரண்டு மடங்கு பலத்தோடையும் அதுக்கு துணையாக புதன் இருக்குது. ஞானகாரனுடைய சக்தியை வந்து சனி கெடுக்கிறதுனால சிந்தனை குழப்பத்தில் வந்து எப்படி அழகாக காய் நகர்த்தலாங்கிற அமைப்பு இந்த புதனுடைய அறிவை கொண்டு நகர்த்தலாம். ஓரளவு வந்து இது முற்றிலுமான ஒரு கொடூர புத்தி இந்த பெண்ணுக்கு இருக்காது அப்படிங்கிறத நம்ம முடிவாக சொல்லலாம். இது வந்து கேதுனுடைய அமைப்பு மட்டும்தான் இருக்குது. ராகுனுடைய ஆதிக்கம் வந்து பெயரில் வரல. அதனால் வந்து பெயரில் இல்லாதது, அதே போல் எழுத்து வடிவத்துலேயும் ராகு இல்லைங்கிறதுனால இது அந்தளவுக்கு ஒரு கொடூரமான புத்தி உள்ள பெண்ணாக பார்க்க முடியாது. நம்ம இந்த பெயரை வச்சு தெரிஞ்சு கொண்டது என்னென்னா, கவின்குமாருங்கிற ராகும் ஈஸ்வரமூர்த்திங்கிற கேதும் ஒன்றா சேர்ந்து ரிதன்யாவுடைய வாழ்க்கையில் விளையாடி இருக்குது. அதுக்கு உண்டான எழுத்துக்களும் ரிதன்யாவில் அந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் கேது ராகு சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறத இந்த மாமனாரும் கணவனும் சேர்ந்து தான் இந்த பெண்ணுக்கு வந்து அந்த இறந்து போகணும் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த ரெண்டு கிரகங்கள் சேரும் பொழுது யாராக இருந்தாலும் இப்படி தான் வந்து முடிவெடுக்க வரும். இதே வந்து இதே ரிதன்யா பேரில் இருக்கிற வேறொரு பொண்ணுக்கு இதே மாதிரி நடக்குமான்னா, அதுபோல் கணவனுடைய அமைப்பு மாமனார் மாமியாருடைய அமைப்பெல்லாம் மாறி இருந்ததுன்னா இது போல் நடக்காது. இதை சிமுலேட் பண்ணக்கூடியவங்க கூட இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த தற்கொலை எண்ணங்கள் எல்லாம் வருங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ ஐயாயிரம் பேர்த்துக்கு பேர் வச்சுக்கிறாங்க, ஐயாயிரம் பேர்த்துக்கு ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னா புது வாழ்க்கை ஆரம்பிக்கும் பொழுது கூட வருவனுடைய கிரக அமைப்புகள் வந்து ஆதிக்கம் செலுக்கு. இந்த பெண்ணு மேலே மாமனார் ஆதிக்கம் செலுத்துகிறாரு, கணவன் ஆதிக்கம் செலுத்துகிறான், அதே போல் மனைவி அதாவது மாமியாரும் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. இது கிரகங்களுடைய ஆதிக்கமாக நம்ம பார்க்கணும். அதனுடைய விளைவு தான் இப்படி. இப்போ மாமனாரே வந்து இந்த கேது ராகு அமைப்பு இல்லாமல் ஒரு புதன் அமைப்போ அல்லது சந்திர அமைப்போ இதை போல் இருந்தால், சூரியன் அமைப்பு இருந்தால் கூட தாய் தந்தை ஸ்தானத்திலிருந்து அந்த மருமகளை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை உண்டாயிருந்திருக்கு. அப்போ வந்து ரிதன்யாவுடைய அந்த ராகு கேதுகள் அடிபட்டு போயிருக்கு. அதனால் பெயர் வைக்கும் பொழுது நம்ம வந்து கையில் இல்லை, அது வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை தேடித்தரணும்னா இந்த மாதிரி ஐயாயிரம் ரூபா கொடுத்து பேர் வச்சா தான் இந்த ரிதன்யாவுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வருங்கிறதுனால தான் அது பிரபஞ்சத்தினுடைய முடிவாக இருக்கிறதுனால நம்ம மனிதர்கள் வந்து அதில் தலையிட முடியாது. பேர் எப்படி வேணாலும் வைக்கலாம். ஆனால் வந்து நம்ம நல்ல விதமாக கிரகங்களுடைய அமைப்பையெல்லாம் பார்த்து எழுத்துக்களை கோர்த்து பேர் வச்சாலும் அடுத்து அந்த மா ஒரு ஆண் மகனாக இருந்தால் கூட மாமியாருடைய மாமனார் பெற்றவங்களுடைய அமைப்பு எல்லாமே பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு குடும்பமாக வாழும்பொழுது ஒருத்தர் ஒருத்தர் பாதிக்கத்தான் செய்வாங்க. அப்போ வந்து மாமனாருக்கு ஏற்கனவே நம்ம பேர் வைக்க முடியாது இல்லையா? ஏற்கனவே இருக்கிற பேர் தானே மாமனாராக வரப்போகிறான். இதெல்லாம் பல விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த பெயர் தான் வந்து மனித வாழ்க்கையை ஆட்டி படைக்கிறது. வேறு கிரகங்கள் நட்சத்திரங்களுடைய அமைப்பு வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காகத்தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இப்படி வந்து முழுக்க முழுக்க ஜாதக கட்டங்கள்னு போட்டு பிறந்த நேரம் எதுன்னே சரியாக தெரியாமல் தான் கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த பெயர் மூலமாக இருக்கிற இந்த நாமாவளி ஜாதகம் வந்து நாமாவளி ஜோதிடம் மிக சிறப்பானது அப்படிங்கிறதுக்கு இந்த கவின் குடும்பம் ஒரு சாட்சியாக விளங்குது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.